என்னை நன்றாக இறைவன் படைத்தனும் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது. இப்போ ஒரு படத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க.
சரி,
பத்து நாள் ஊட்டியில படப்பிடிப்பு இருக்கு. படத்தோட பேர் சொல்லல. அரசியல் இல்லாம இங்க ஒண்ணும் இல்லை.
எதுவுமே இல்லை.
ஆமா, அரசியல் பேசாம இருக்க முடியாது, பேசி கத்துக்கணும். அரசியலுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி. கருபத்தி திருநகை அத்திக்கிரு சத்தி சரவண முத்தி கொரு வித்து குருபரன் என ஓதும்.
தமிழகத்தின் வீதிகள்ல தொடங்கி இன்னைக்கு உலக அளவுல வலைத்தளம் வழியாக தமிழ் மக்களை தன்னுடைய நாடக நடிப்பால் நாரதராகவும் முருகனாகவும் கட்டி போட்டு செந்தமிழால அதே நேரத்துல சமூக சிந்தனையோடு மக்களுக்கு தகவலை அள்ளி தரக்கூடிய ஒரு கலை வேந்தரை தான் நாம இன்னைக்கு சந்திக்கிறோம். இன்னைக்கு சிங்கை மண்ணில் இரண்டாவது முறையாக ஐயா கலைவேந்தர் கவிராஜ் அவர்களை அன்போடு சிங்கை மண் வரவேற்கிறது.
நன்றி ஐயா, நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
ஐயா, ஒரு பெரிய நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இந்த காணொலியை நாம தொடங்குறோம்.
ஆமா,
கற்றோருக்கு சென்ற இடம்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. இந்த முறை நீங்க மூன்றாவது முறையாக சிங்கை மண்ணுக்கு வரீங்க.
நன்றி.
இந்த முறை உங்களுக்கு இந்த பயணம் எப்படி இருக்குது?
ரொம்ப சிறப்பாக இருக்கு, மிக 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 சிறப்பு.
சரி,
ஒரு வருடத்துக்கு ஒரு வருடம் உயர்வு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. நிறைய நண்பர்களுடைய தொடர்பு கிடைக்குது. அதுக்கு உங்களுடைய வலையொலியும் ஒரு காரணம்.
நன்றிங்க ஐயா. தன்னுடைய வாழ்நாள்ல முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நாடகத்துல ஊறி திளைத்து அதை இன்றளவும் மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு தீராத தாகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தமிழ் ஆளுமை தான் நாம இன்னைக்கு சந்திக்கிறோம். ஏற்கனவே நாம ஒரு காணொலியில அவருடைய அனுபவ சொந்த அனுபவத்தையும் அவருடைய குரு சார்ந்த வாழ்க்கையையும் நாம பேசணும். இன்னைக்கு இன்றைய நேர்காணல்ல நம்மளுடைய முதல் கேள்வி, ஐயா, நாரதர் வேடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விவாதிக்க தர்க்கத்தோட இருக்கக்கூடிய ஒரு வேடம். இத உங்க சொந்த வாழ்க்கையில எப்படி நீங்க பாக்குறீங்க? நாடக வாழ்க்கை வேறு, சொந்த வாழ்க்கை வேறு.
ஆமா ஆமா, அங்க இல்ல, அது அப்படியே வாழ்க்கையிலையும் பிரதிபலிக்குது தான்.
இதுல சொந்த வாழ்க்கையில நாரதருடைய பங்கு. ஆ ஆ
மேடையில் எதையாவது பேசியிருந்தா பார்க்குற நண்பர்கள் அதை பேசியிருக்கல, அதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன அர்த்தம் கேட்கறதெல்லாம் வரத்தான் செய்யும்.
கண்டிப்பா.
இந்த தர்க்கம்ங்கிறத புராண ரீதியா மேடையில தர்க்கத்தை உருவாக்கியவர் ஐயா வரிச்சியூர் டி என் பழனியப்பனப்பா. அவங்க தான் இந்த நாரதருக்குன்னு ஒரு தகுதியை உண்டாக்குனவர். இல்லைன்னா அதுக்கு முன்னாலெல்லாம் நாடக சங்கரதாஸ் சுவாமிகள் ஐயா எப்படி வச்சிருந்தாங்களோ அந்த வடிவத்தோட இருந்திருக்கு. அதை கொஞ்சம் மாற்றி தர்க்கமாக அமைத்தது ஐயாவுக்கே சாருமா. அதை நான் பல மேடைகள்லையும் சொல்லியிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், எல்லாரும் ஒத்துக்குவாங்க.
சரி, இப்ப இந்த காலத்துக்கு மக்களுக்கு ஏற்றாப்புல உங்களுடைய நாடக பாணி மாறுதா?
ம், ஆமா, மாறி இருக்கு, மாறி மாறிடுச்சு, ரொம்ப மாறிடுச்சு.
மாறி இருக்கு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா மாறிடுச்சு. நான் அதை கொஞ்சம் மாத்தி நிறைய மண் சார்ந்து, மொழி சார்ந்து, ஆஹ் இலக்கியம் சார்ந்து ஒவ்வொன்றையும் கொடுக்கணும் ஆமா அப்படின்னு நினைச்சு அதை நான் கொஞ்சம் நான் மாற்றி பண்ணியிருக்கேன்.
அருமை. ஆ ஆ சரி,
அதுல சில சில விஷயங்கள் நிறைய மாறுபாடாகவும் இருக்கத்தான் செய்யும்.
செய்யுது. ஆமா, இந்த உங்களுடைய நாடக பாணி நீங்க எழுதும் போதோ அல்லது தயாரிக்கும் பொழுதோ நகைச்சுவை இருக்கணும், ஆபாசம் இருக்கக்கூடாது, அதே நேரத்துல சமூக சிந்தனையோட இருக்கணும், அதே நேரத்துல தமிழும் அதிகமாக இருக்கணும்.
ம்,
இவ்வளவு உழைப்பை நீங்க கொட்டும் பொழுது என்ன பண்றீங்க? புத்தகம் படிக்கிறீங்களா, இல்ல உங்களுடைய இயல்பான சொந்த அறிவா?
படி
இதற்கு பின்புலம் என்ன?
படிக்கணும். ஏற்கனவே அறிவு எல்லாருக்கும் இருக்கு. அதை வெளிப்பட வைக்கிறதுக்கு இந்த நூல் ரொம்ப உதவியா இருக்கும்.
சரி, ஆ
கல்வி, அது நிறைய குருமார்கள் அவருடைய பேர் ஆதரவு எனக்கு நிறைய ஆசிரியர்கள். நான் எல்லாரையுமே குருமார்களாக நினைக்கிறேன். எனக்கு தெரியாத ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க சொல்லும் போது அதை நீங்க கற்றுக் கொடுக்குறீங்க, நான் கற்றுக்கொள்கிறேன். அப்ப நீங்க ஆசிரியர் தகுதி தானே, தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் தானே. அதனால எனக்கு நிறைய ஆசிரியர் பெருமக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு முதல் ஆசிரியர் எங்க ஐயா ஜி என் ராஜப்பா, புதுக்கோட்டை. அவர் தான் நாடகத்தினுடைய ஆசிரியர்.
நிறைகுடம் தழும்பாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ஐயா தான் எப்பொழுதும் ஒரு மாணவன் தான், கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிற வேட்கையோடு இருக்கக்கூடிய ஒரு தமிழ் மாணவன்னு சொல்லலாம்.
உண்மை. ஏன்னா நம்ம கற்றது கைமண் அளவு கல்லாது உலகளவு என்று உற்ற கலைமனதை ஓதுவாள் மெத்தவரும் பந்தயம் புகழ வேண்டாம் உளவீர் எறும்பும் தன் கையால் என்றான் இலக்கியம் சொல்லி. அப்ப நம்ம ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டே இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நம்ம பாருங்க, நம்ம அனுபவ பாடம் மட்டும் இல்லை, அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும், கற்றுக்கிட்டு தான் இருக்கோம்.
கண்டிப்பா. சரி, கண்டிப்பா. இப்ப இந்த காலகட்டத்துல தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்குது.
ஆமா,
அதுல நாடக கலையில இந்த தொழில்நுட்பம் எப்படி பங்களிக்கிறது?
ஒவ்வொருத்தருடைய பார்வையை பொறுத்து இருக்கு. ஐயா விவேகானந்தரை கேட்கறாங்க, ஐயா விஞ்ஞான வளர்ச்சி அபரிமிதமா வளர்ந்துருச்சு, நீங்க ஆன்மீகவாதி, உலக நாடுகள்லாம் பயணிக்கிறீங்க, அதை பத்தி உங்களுடைய கருத்து. ஐயா சொன்னாரா விஞ்ஞானம் தேவைப்படும், தப்பு இல்லை. எவ்வளவு விஞ்ஞானம் வேகமா வளர்ந்தாலும் ஒரு நாள் விஞ்ஞானம் தப்பிச்சு போகும், விஞ்ஞானம் வெல்லும்னார்.
சரி சரி.
அப்படிப்பட்ட பக்குவப்பட்ட பெரும் ஆன்மீகவாதி ஐயா விவேகானந்தர். அதுபோல நமக்கு ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொரு விதமா இருக்கு. என் பார்வையில ஆபாசம் இல்லாம மக்களுக்கு எளிதா கொண்டு போய் சேர்க்கிறத ரசிக்கிற எல்லா தரப்பட்ட மக்களும் ரசிக்கிறோம்.
ஆமா.
இங்க ஒவ்வொரு ஒவ்வொரு ரசிகர்களும் ஒவ்வொரு விதமா இருக்காங்க.
ஆ.
நாடகத்துல முதல்ல வர்றது பப்புன் அப்படிங்கிற நகைச்சுவை நடிகர், அப்புறம் நகைச்சுவை நடிகை, அப்புறம் வள்ளி வர்றாங்க, நாரதர் வர்றாரு, முருகன் வர்றாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ரசிக்க ஒவ்வொரு தரமான ரசிகர்கள் இருப்பாங்க. அப்ப எல்லாரையும் ரசிக்க வைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாங்கிறது அதுதான் முதல்ல நம்ம கையில இருக்கும்.
சரி.
ம் அப்படி இருந்தா எனக்கு பிடிக்கும்.
கண்டிப்பா. இந்த காலகட்டத்துல நீங்க மேடை நாடகத்திற்கு மக்கள் வர்றாங்களா?
ம் கண்டிப்பா நிறைய இது எதிர்பார்ப்பு இருக்கு, நிறைய எதிர்பார்ப்போட மக்கள் வர்றாங்க.
ஆ. ஆ.
நான் வரும்போதே மணி ஒரு மணிக்கு மேல ஆயிரும் இரவு.
சரி.
அவ்வளவு நேரம் வரைக்கும் காத்திருக்கிற மக்களை பாக்குறோம்ல, ஆஹ்
அருமை, அருமை. ஏன்னா இப்பெல்லாம் தியேட்டர்ல கூட மக்கள் கூடுறது இல்லை, எல்லாருமே வீட்டுல உட்காந்து ஓடிடி அப்படின்னு போயிடுறாங்க.
பாக்குறாங்க.
Valli Thirumanam இந்த மாதிரி நிறைய.
இது ஒருத்தர் பார்வையில இந்த வலைதளம் வந்து நாடகத்தை கெடுத்துருச்சுன்னு நினைப்பாங்க.
ஆ.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வலைதளம் இல்லைன்னா நான் இங்க வந்திருக்கேன், எனக்கு தெரிஞ்சிருக்காது.
கண்டிப்பா.
உலக அளவு கொண்டு போய் சேர்த்தது இந்த வலைதளம் தான்.
கண்டிப்பா.
அப்ப நம்ம புதுசு புதுசா எதையாவது ஒன்றா பரிணாம வளர்ச்சி பண்ணிட்டே இருக்கணும்.
ஆமா.
ஒரே மாதிரி இல்லாம அதுக்கு நம்ம ஏதாவது உழைக்கணும், வேற வழி இல்லை.
ஆமா.
படிச்சாதான் புதுசு புதுசா எதையாவது சொன்னாதான்.
ஆமா.
சில நண்பர்களும் சொல்லியிருக்காங்க நிறையா, இங்க அதை இதை மாத்திக்கங்க, இதை மாத்திக்கங்க, இதை சொல்லுங்க அப்படின்னு நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுவும் நமக்கு ஒரு அனுபவம் தான்.
அருமை. ஓடுகின்ற தண்ணீர் தான் நதியாகும், தேங்குகிற நீர் குட்டையாகும் அப்படிங்கிற மாதிரி.
ம் ஆமா, இறைக்கிற கிணறு ஊறும், இறைக்கலைன்னா தேங்கி கிடக்கிறனா தண்ணீர் அசுத்தமாகும் தானே.
கண்டிப்பா.
ஆமா,
அருமை. இப்ப இந்த காலகட்டத்துல இதெல்லாம் இருக்கும் பொழுது மக்கள் கொஞ்சம் ஆபாசம் சார்ந்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கு.
எப்போதுமே கெட்ட விஷயங்கள் சீக்கிரமா போய் சேரும், நல்லது கொஞ்சம் தாமதமாகும், தரமா இருக்கும்.
சீக்கிரமா போகும். ஆ. ஆமா, தரமா இருக்கும்.
அதுதான் இங்க இருக்க எல்லா இடத்துலயும் இருக்கிற சிக்கலே.
கண்டிப்பா. அப்ப இந்த இடங்கள்ல உங்க நாடகங்களை நீங்க எழுதும் போது, உழைக்கும் போது அந்த ஆபாசம் சார்ந்து மக்கள் எதிர்பார்க்கிறாங்களே அப்படின்னு நீங்க ஏதாவது?
நான் வந்த காலங்களில நகைச்சுவை ஆபாசம் இல்லாம அதுக்குள்ள நாகரிகத்தோட இருந்துச்சு.
ஆ. ஆ. சரி.
ரெட்டு அர்த்தங்கள் இருக்கும், அவ்வளவு வெளிப்பாடு இருக்காது.
ஆ.
இப்போ ரொம்ப பட்டவர்த்தனையா வெளிப்பாடா, அது சினிமாவா இருந்தாலும் நாடகமா இருந்தாலும் நிறைய அது மாதிரி இருக்கு. அது கொஞ்சம் வருத்தம் தான்.
இருக்கு. வருத்தம் தான். உங்களுடைய நாடகத்துல சமூக சிந்தனை நிறையவே இருக்கும். சமூக சிந்தனை அப்படின்னு சொல்லும் பொழுது அரசியல் உள்ள வரும்.
வந்துடும்
அப்ப நீங்க உங்க இயல்பான வாழ்க்கையில, உங்க சொந்த வாழ்க்கையில அரசியலுக்கான எதிரிகளோ அல்லது மக்களிடமிருந்து எதிர்வினைகள் ஆற்றும் பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
இருக்கு. ஆமா, கொஞ்சம் எது ஏத்துக்கத்தான் வேணும். ஏன்னா ஒரு ஒரு வினைக்கு எதிர்வினை கட்டாயம் உண்டு.
கண்டிப்பா.
எதிர்வினை இல்லைன்னா அந்த செயல் தப்பு. அது செயலுக்கு எப்போதுமே விதைக்கிறது முளைக்கும்.
ஆ.
ஒன்று போட்டா மண்ணுல ஒரு நெல் போட்டா க எத்தனை நெல் கொடுக்குது, களை நெல் கொடுக்குது. அது மாதிரி எதிர்வினை நிறைய மேடைகள்ல வரும், நிறைய இருக்கும். அரசியல் சார்ந்து. அரசியல் இல்லாமல் இங்கே ஒன்றும் இல்லை.
எதுவுமே இல்லை.
ஆமா, அரசியல் பேசாம இருக்க முடியாது, பேசி கத்துக்கணும். அரசியலுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி.
கண்டிப்பா.
அரசியல் தான் தீர்மானிது.
கண்டிப்பா.
அப்ப அந்த அரசை தீர்மானிக்கிறது அரசியல் தானே.
ஆமா.
அந்த அரசியலை நம்ம பேசும்போது அதை நாகரிகமா எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரி கடத்துறோம்.
ம்.
யாரும் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்து இல்லாம நம்ம பொதுவான ஒரு கலைஞர் அவங்கவுங்க எடுத்துக்கிற பொறுத்து இருக்கு.
சரி.
இங்க ஒரு மரம் இருக்கு, இந்த மரத்தை ஒரு விறகு வியாபாரி பார்த்தாருன்னா எவ்வளவு விறகு தேரும்னு பார்ப்பாரு.
சரி.
அதையே ஒரு ஆசாரியார் பார்த்தாருன்னா நில சேருமா, தன்னல் சன்னல் தே தேருமா, உத்தரந்து கிடைக்குமா அப்படின்னு அவர் கண்ணோட்டத்துல பார்ப்பாரு. அதையே ஒரு சிற்ப கலைஞர் பார்த்தாருன்னா அதுல என்னென்ன சில வடிவங்களை சிற்பம் செய்யலாம் அப்படி அது அவரவர் கண்ணோட்டத்தை. நான் பேசுறது பொதுவா பேசுறேன்.
அருமையா.
அது
கலைஞனுக்கு விமர்சனம் நிதர்சனம்.
ஆமா, வரத்தான் செய்யும்.
உங்க மேல விழுந்த ஒரு மிகப்பெரிய விமர்சனம்னா எதை சொல்லுவீங்க?
ஒவ்வொருத்தரும் நேரடியா சொல்லாருன்னா சொல்றாங்க தான்.
ஆ.
தொலைபேசியில கூப்பிட்டுறா, நீங்க எந்த கட்சிக்காக பேசுறீங்க, நீங்க அந்த கட்சிக்காக பேசுறீங்க, எங்களையே பேசுறீங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆ. சரி. ஆ. சரி.
நான் அப்படி இல்லையா, பொதுவா மக்களுக்காக பேசுறேன் அப்படின்னு சொல்றேன்.
ஆ. சரி. இவ்வளவு பேசியும் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்குதா?
என்ன என்ன என்னுடைய செய்திகளை என்னுடைய நாடகங்களை பின்பற்ற உலகளாவிய தமிழர்கள் நிறைய, அவங்களுக்கு பெரிய நன்றியை நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பா.
அவங்க அப்படி இங்க நிறைய இங்க இந்த நம்ம சிங்கப்பூர் வந்ததுக்கு அப்புறமும் என்னை பார்த்து, ஐயா இப்பதான் உங்க காணொலியை பார்த்துக்கிட்டு இருந்தோம், ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. கண்டிப்பா.
இப்போ வரும்போது கூட அந்த அம்மா ஒருத்தர் பேசினா, அவங்க புதுக்கோட்டையில இருந்து அருணான்னு ஒரு கடை வச்சிருக்காங்க.
ஆமா. கடை.
அவங்க அந்த மாதிரி நிறைய பார்க்குறாங்க.
சரி.
அதெல்லாம் நமக்கு பெரிய மகிழ்வை தருது.
ஆமா. விமர்சனம் தான் கலைஞனை மேல மேல எடுத்துட்டு போகும். அந்த வகையில ஐயா, உங்க வீட்டுல யாராவது வீட்டுக்கு வந்து யாராவது மிரட்டியிருக்காங்களா? தொலைபேசியில மிரட்டியிருக்காங்களா?
அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய தவறுகள் செய்யணும்னு நினைக்கிறேன்.
ஆ.
பொதுவாக விமர்சனத்தை வைக்கிறோம், எடுத்து வைக்கிறோம். ஒரு விஷயத்தை இந்த ஒரு நாட்டுல உலகத்துல உள்ள எல்லாத்தையும் பேசுறோம், எல்லாருக்கும் பேசுறோம், ஒருத்தருக்காக பேசலை. அது உங்களுக்கு இருக்கட்டும், உங்களுக்கு ஆமா எதிர்வினையாற்றவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும். யாரையும் நான் எதிரியா நினைக்கிறது இல்லை. சில பேர் சில கருத்துக்களை ஒரு தொலைபேசியில கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி நேரடியா வந்து அப்படியே எல்லாம் நம்ம சொந்த வந்தா நம்ம நண்பர்கள் தானே.
ஆ. சரி, சரி.
அதுல அந்த வகையில நம்மளை எல்லாரும் ரசிக்கிறாங்க. யாருக்கோ ஒருத்தருக்கு கொஞ்சம் நெருடலா இருக்கும் போல கூப்பிட்டு சொல்றாங்க.
சரி. நீங்க நாடகத்துல உங்களுடைய குறிப்பாக உங்களுடைய வேடங்கள்ல முருகன் அப்படிங்கிறது இன்னும் நாரதருக்கு அடுத்தபடியாக முருகன்.
ஆமா.
அப்ப வேலன், வேடன், விருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான கதாபாத்திரங்கள் மாறுபாடு காமிக்கும். அதுலயும் குறிப்பா விருத்தன் அப்படின்னாலே கிழவன்.
ம்
அதெல்லாம் எப்படி நீங்க உங்களை தயார் படிக்கணும்.
ஐயா நாடக தலைமையாக ஐயா சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதி வச்சிருக்காங்க எல்லாமே. அதை முழுமையா கத்துக்கணும். ஆஹ் கத்துக்கிட்டு அதுக்கான பயிற்சி நம்ம குருநாதர்கள் கொடுக்குறாங்க. அது ஒவ்வொரு நாளும் ஒரு பயிற்சியாக தான் இருக்கு. அது மேடைகளில் போறவங்க இந்த கதைக்குள்ள போகணும் இல்லை, அதுதான் பண்றோம்.
சரி, ரசிகர்கள்.
அது ரசிக்கப்படும்.
நீங்க அதே மாதிரியான முருகன் வேடம், இந்த எனக்கு எதிர்காலத்துல இந்த மாதிரியான ஒரு வேடம் வேணும் அப்படின்னா எதை சார்?
இல்லை, நான் மீண்டும் ஒரு மனிதனா பிறக்கணும். அதுவும் அப்படின்னு ஒரு இரு பிறவின்னு ஒன்று இருந்தா தமிழனாத்தான் பிறக்கணும், அதுவும் நாடக கலைஞனாத்தான் பிறக்கணும்.
கண்டிப்பா.
அதை நான் ரொம்ப நேசிக்கிறேன்.
சரி.
நான் சின்ன பிள்ளையில அந்த பார்த்து பார்த்து பள்ளிக்கூடத்துல கூட அந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும் போதெல்லாம் அதுல போய் பாட்டு பாடுறது, பாட தெரியுதோ இல்லையோ பாடுறது, அப்படியெல்லாம் வந்தது நான். அப்புறம் இந்த அறிவொளி இயக்கம்னு ஒன்று வந்துச்சு. அதுலதான் முத முதல்ல மேடையில இந்த ஒளி வாங்கி வச்சு பாட ஆரம்பிச்சேன். அப்படி இருந்து வந்ததுதான் இந்த பயிற்சியெல்லாம். இந்த வகையில எனக்கு ஒரு மன மன நிறைவு தான். நிறைய ஆஹ் ரெண்டும் இருக்கும், நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும். ஆனால் நல்லதை நம்ம கையில எடுத்துக்கோமே. இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய்க வந்து மாதிரி பசிக்குது கனியை சாப்பிட்றது போல நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும். நல்ல விஷயமா எண்ணுவதெல்லாம் உயர்வாக எண்ணணும், அவ்வளவுதான். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணணும்ல. நல்லதை விதைப்போம்.
ஒரு இரண்டு பாடல் வரிகள் எங்களுக்காக பாடிக்காங்க.
பாடல்கள் நிறைய பாடல், எல்லா பாடலும் பிடிக்கும். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய பாடல் பாடகர் இல்லை. இருந்தாலும் நீங்க கேட்டதுக்காக, செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது, சிந்தாமணி ஜோதியை போல் உருவான பந்தம் இது, தங்கை அல்ல தாயானவள் கோடி பாடல் நான் பாட பொருளானால், ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, என் தெய்வம் தந்த தெய்வம் தந்த என் தங்கை தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு.
அருமை ஐயா. நான் இது நேரம் வரைக்கும் உங்கள்கிட்ட இதை நான் கேட்பேன்னு சொல்லவே இல்லை.
ஆஹ் எதிர்பாராத விதமான எப்போதுமே திட்டமிடல் இருக்கணுங்க.
நான் அதை ஆமா, ரொம்ப அருமை ஐயா. இதுதான்
அதையும் தாண்டி ஒரு இது வருதுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா. அது சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும்ன்ற மாதிரி உங்க இதுல அப்படி நிரம்பி வழியுது, அதுல எடுத்து விட்டுருக்கீங்க.
என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, யாமறியேன் பராபரமே. எல்லாம் குருமார்களுடைய ஆதரவும் அருளாசியும் இறைவனுடைய அனுக்கிரகம், நான் வணங்கக்கூடிய முருகனுடைய திருவருள், ரசிக பெருமக்களுடைய அருளாசி.
நாடக மேடை, அதன் பிறகு வலையொலியிலையும் அப்படியே கொடி நாட்டிட்டு இருக்கீங்க.
ஆமா, ரொம்ப என்னை கொண்டு உலக அளவு சேர்த்து உலக நாடுகள்லாம் தொலைபேசியில கூப்பிடுறாங்க.
சரி,
Canada, Australia, Russia, England, Malaysia, Singapore, Indonesia, குறிப்பிட்டு நிறைய சொல்லலாம். அத்தனை நாடுகள்ல இருந்து நம்ம தமிழர்கள் என்னை அழைத்து பேசுவது எனக்கு பெரிய மகிழ்வு.
அருமை. ஆஹ் இப்ப இவ்வளவு மேடைகளை பார்த்த நீங்க அடுத்து திரைப்பட உலகத்திலையும் நீங்க கால் பண்ணிருக்கீங்க.
ஆமா, ஏற்கனவே ரெண்டு படம் நடிச்சிருந்தேன், உங்க வலையில சொல்லியிருக்கேன்.
ஆமா.
இப்போ ஒரு படத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க.
சரி
பத்து நாள் ஊட்டியில படப்பிடிப்பு இருக்கு.
சரி
படத்தோட பெயர் சொல்லல, நெருங்கிய நண்பர் இயக்குனர். இந்த வலையொலியில பார்த்துட்டு அவங்க கூப்பிட்டுருக்காங்க.
சரி.
இன்னும் நிறைய பேர் கூப்பிட்டு இருக்காங்க.
இன்னும் உங்களுடைய அந்த தமிழ் பணி, நாடக பணி இன்னும் நிறைய சிறக்கணும்.
இப்போ உலகத்திலே சிறந்த மொழின்னு சொல்லப்படுது. ஒருத்தருக்கும் அவரவர் மொழி சிறந்ததுதான். எல்லா மொழியும் பிறந்து சிறந்தது. நமது மொழி, எம்மொழி, தாய்மொழி சிறந்தே பிறந்தது.
அருமை. இந்த நாடக கலை அடுத்த தலைமுறையினரை எப்படி நீங்க கூட்டி செல்லணும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப தெளிவா கொண்டு வச்சிருக்காங்க. தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இருக்கிறாங்க, வர்றாங்களா?
வர்றாங்க வர்றாங்க கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பயிற்சி எடுக்கணும். இந்த உச்சரிப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா? அழகு, அழகரம், அது எந்த மொழியிலும் இல்லாத ஒரு சிறப்பு இதுல இருக்குல்ல. இப்ப மேடையில முத்தமிழும் இருக்கு, இயல் இசை நாடகம், நடிப்பு இருக்கு, பாட்டு இருக்கு, பேச்சு இருக்கு. அப்ப இயல் இசை நாடகங்கிற மூன்றையும் சரியா கொடுக்கணும். அதுல இந்த மொழி, அதுக்கு நம்ம காரணம் சங்கரதாஸ் சுவாமிகள் இந்த நாடகத்தை எழுதும் போது வேற்று மொழிகள் ரொம்ப ஆதிக்கமா இருந்திருக்கு. அதனாலதான் இந்த தமிழ்ல அந்த நாடகங்களை இயற்றிருக்கிறார். கிராம மக்களுக்கு, வெகுஜனங்களுக்கு போய் சேரணும். அதை கையில எடுத்து செய்யணுங்கிறத என்னுடைய பெரிய ஆசை. வர்ற கலைஞர்களை அதை பின்பற்றணும்னு இதன் வாயிலா நான் கேட்டுக்கிறேன்.
அருமை. நடுவுல அந்த உச்சரிப்புன்னு சொன்னீங்க, ழகரமும் வரல, அந்த வல்லினம் மெல்லினம் இடையினம் இல்லை.
ஆமா, இடையின இல்லை. ஆமா, கசடத மரம் எங்க மன எரள வழல, அந்த மூன்று இனத்திலையும் ஒரு எழுத்து சேர்த்து தான் தமிழ் தமியடியாக பிறந்ததாம்.
இதற்கு
பாரதியார் சொல்றாரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் தான். உயர்ந்த மொழி தமிழர்களாகிய நம்ம நேசிக்கணும்னா உலக நாடுகள்லாம் கொண்டாடுது தமிழை. இப்ப இங்கே சிங்கப்பூர்ல இருக்கவங்க, மலேசியால இருக்கவங்க, நான் இப்போ இந்தோனேசியா போய் வந்தேன், அங்க இருக்காங்க தமிழர்கள்லாம் தமிழை ரொம்ப அழகா உச்சரிக்கிறாங்க, விரும்புறாங்க, பேசுறாங்க, நேசிக்கிறாங்க. இது மாதிரி தமிழ்நாட்டிலையும் எல்லாரும் நேசிச்சா ரொம்ப சிறப்பு.
நேசிப்பாங்க, கண்டிப்பா நேசிப்பாங்க, கண்டிப்பா.
நேசிக்கணும்னு தான் கேட்டுக்கிறேன். அது ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும் பாருங்க தமிழ்.
ஆமா, வழக்கு.
நம்ம தமிழ் நம்ம வடக்க ஒரு மாதிரி இருக்கும், கிழக்க ஒரு மாதிரி இருக்கும். அதுல என்றும் உள்ள தென் தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று கம்பர் பாடுகிறார். ராமரே தமிழ் படிச்சாருன்னு சொல்லப்படுது. இப்ப எவ்வளவு ஒரு மிகுந்த மொழி.
நீங்க இந்த வரக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு ஒரு டிப்ஸ், இந்த வல்லினம் மெல்லினம் இடையினம் அதை கத்துக்கணும் அப்படின்னா டிப்ஸ் சாதாரணமா என்ன சொல்லுவாங்க?
அந்த உச்சரிப்பு ரொம்ப கவனிக்கணும். திருப்புகழ் படிச்சா தமிழ் நாக்கு அதை அது அந்த சரியா வந்துடும். சினிமா பாடல்கள்ல வள்ளின மெல்லினத்தோட எழுதின பாடல்கள்லாம் இருக்கு. அதுல நிறைய இந்த அழகரத்துல வர்ற பாடல்கள் நிறைய இருக்கு. அதுகளெல்லாம் கடைபிடிக்கணும். தமிழ் ஆய்வாளர்கள்ட்ட, தமிழ் ஆசிரியர்கள்ட்ட தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிச்சு கத்துக்கணும்.
ஒரு உதாரண பாடல் ஏதாவது சொல்லுங்க.
இங்க பாருங்க, முத்தை கருபத்தி திருநகை அத்தி கிருசத்தி சரவண முத்தி கொரு வித்து குருபரன் என ஓதும். இந்த பாடல் தான் முத முதல்ல அருணகிரியார் பாடின பாட்டு. மொத்தம் பதினாறாயிரம் பாட்டு. நமக்கிட்ட இருக்கிறது ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. அதை தேடி கொடுத்த அந்த மகான்கள் எல்லாம் கொண்டாடணும். தமிழுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அவர் வடமொழி கொஞ்சம் கலந்து பாடிப்பார். அதுக்கு முன்னாலே தமிழ்ல மட்டுமே பாடிய பாடல்கள்லாம் இருக்கு. தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ், திருவெண்பா, திருவெண்பாவை, திருவெம்பாவை, திருப்பாவை, அத்தனையும் நமக்கு திருவாசகம்லாம் எவ்வளவு அழகு மொழி என்று அதை பாருங்க. இறைவன் பிடித்த மொழி இறைவனுக்கு. என்னை நன்றாக இறைவன் படைத்தனும் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்ன இந்த தமிழ் எவ்வளவு அழகு.
நமக்குள்ள ஒரு ஹார்மோன் சுரக்கும், அகரத்தை உச்சரி நீண்ட ஆயுதம்.
கண்டிப்பா.
மற்ற மொழிகள் எல்லாம் கொஞ்சம் கனமா, இது மென்மையான மொழி, ரொம்ப எளிதான மொழி. அந்த மொழியை நம்ம கத்துக்கிறதுல ஆர்வம் காட்டணும். சொல்லி கொடுக்கறதுலயும் ஆசிரியர் பெருமக்கள்லாம் ஆர்வம்.
கண்டிப்பாங்க. ஆ.
இளைஞர்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா இன்னும் மகிழ்ச்சி. தமிழ் வாழும், வாழ்ந்து கொண்டுதான் இருக்கு, இல்லாம இல்லை. இன்னும் சிறக்கும் இல்ல, எங்கு பார்த்தாலும் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் அப்படின்னு.
கண்டிப்பாங்க. இறுதியாக ஒரு கேள்வி, நிறைவாக ஒரு கேள்வி, மன நிறைவாக ஒரு கேள்வி.
நிறைவாக உம்
உங்களுடைய அந்த நாடகம் அடுத்து எங்க நாங்க பார்க்கலாம்? உங்களை நாரதர் வேடத்திலேயோ முருகன் வேடத்திலேயோ எங்க?
நீங்களே ஒரு ஏற்பாடு செய்யுங்க, செய்ய வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த மாதிரி நடத்துவாங்க இசைக்கலைஞர்களோட அந்த தோற்றத்திலே வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். விரைவில் நடக்கும் என்று நம்புகிறேன். இந்த தமிழ் தாய் நல்ல வழிகாட்டுவார். தமிழ் நண்பர்கள்லாம் நிறைய நம்மளோட இணைகிறார்கள். ஆஹ் சில சில நண்பர்கள் சொல்லியும் இருக்காங்க, நடக்கட்டும், விரைவில் நடக்கட்டும்னு எதிர்பார்க்கிறேன். எல்லா புகழும் முருகனுக்கே.
தமிழ்.
அவருடைய அருளாலே எல்லாம் நடக்குது. அவன் அருளாலே அவன் தாழ் வழங்கி. இந்த வகையில் அந்த தமிழுக்கு ஒரு தனி மகத்துவம் உண்டு. இந்த இயற்கை என்ன செய்யுமா, அதுக்கு ஒரு பேராபத்து வரும்போது தன்னை தகவமைத்துக் கொள்ளுமா. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் பார்த்தீங்கன்னா அதான் நிலநடுக்கம், சுனாமி, பூகம்பம், சூறாவளி, புயல் இதெல்லாம் வருது பாருங்க. இதெல்லாம் தன்னை தகவமைத்துக் கொள்ள பூமி. அதுபோல இந்த தமிழுக்கும் ஒரு தனித்திறன் இருக்கு, தன்னை தகவமைத்துக் கொள்ளும்.
அருமை. மிக்க நன்றி. எனக்கு ஒரு மனநிறைவான ஒரு நேர்காணல்ல எனக்கு எ-, எவ்வளவு தகவல், இதுல இருந்து நான் எப்படி எதை எடுக்கிறது எதை கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருந்தேன்.
நிறைய இருக்குங்க. ஐயா வாரியார் சுவாமி ஒன்று சொல்லுவாங்க, நீர்த்தேக்க தொட்டியில தண்ணி நிறைய இருந்தா குழாயை எங்கே திறந்தாலும் தண்ணி வரும். நம்ம அந்த அளவுக்கு ஐயா பெரிய ஞான கடல், அவரை வணங்கி அவருடைய கொள்கைகளை பின்பற்றி தான் நான் இருக்கேன்.
இறுதியா ஒரே ஒரு இரண்டு புத்தகங்களை நீங்க பரிந்துரை பண்ணணும் அப்படின்னா என்ன புத்தகங்களை சொல்லுங்க?
தனித்துவமா ஒண்ணும் இல்லை, நிறைய இருக்கு, எல்லாத்தையும் படிக்க முடியாது. ஆனாலும் சில விஷயங்களை படிச்சுதான் ஆகணும். நிறைய புத்தகங்கள் நம்ம இலக்கியம் சார்ந்து, புராணம் சார்ந்து, வரலாறு சார்ந்து, பட் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து படிக்க வேண்டியது. புத்தகத்தை குறிப்பா சொல்ல திருப்புகழ், திருக்குறள் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நான் கூட மேடையில சொல்லியிருக்கேன், அதாவது பைபிள் படிச்சா ஒரு மனிதன் கிறிஸ்தவனாகும், பகவத்கீதை படிச்சா ஒரு மனிதன் இந்துவாகும், அதுபோல குர்ஆன் படிச்சா ஒரு மனிதன் இஸ்லாமியனாகும். இது மூணையும் விடுத்து திருக்குறள் படிச்சா மனிதன் மனிதனாக வாழலாம். அதனால மிகப்பெரிய பொதுமறை, உலக அளவில் பல மொழிகளில் தேர்வு மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல். அதை விட இப்ப தற்போது அரபு மொழியில கூட அதை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அது வகையில திருக்குறள், நீங்க எந்த சொற்பொழிவாளரும் எந்த ஆன்மீகவாதியும் திருக்குறளை மேற்கோள் காட்டாம பேசியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு அதுக்குள்ள இருக்கு. அதனால திருக்குறளே மிக சிறந்த நூல். அதுக்கு அடுத்தபடியா எல்லாத்தையும் படிக்கலாம். நூல்னாவே அது என்ன காரணம், நூல் நீங்க ஏன் தமிழன் பேர் வைத்தான்? ஒரு காது இருக்கிற ஊசி இருக்கு பாருங்க, அந்த காதுள்ள ஊசியில நூல் நுழைந்தால் கிழிசல தைக்க உணவு உதவும், ஒரு கிழிஞ்சு போன துணியை தைக்க உதவும். அதுபோல ஞான நூல்கள் நல்ல காது வழியாக சென்றால் இதய கிழிசலை தைக்கும். ஒரு நல்ல நூல், சிறந்த புத்தகம் என்பார்கள். நேற்று இரவு கூட ஒரு நண்பர் கொண்டு வந்து எனக்கு ஒரு அருமையான இயற்கை சார்ந்து விவசாயம் சார்ந்த ஒரு நூல் கொடுத்தார். தஞ்சாவூர் பகுதியில் வந்து ஒரு எழுத்தாளர் எழுதியது. நான் நிறைய நூல நூலெல்லாம் வந்து வச்சுட்டு இதுதானே தேர்வு செய்யறதுக்கு முடிய முடியாது. ஏன்னா நாலு நம்ம உடம்பு உறுப்புகள்ல எதை தவிர்க்க முடியும் சொல்லுங்க? இந்த கண்ணு தான் நல்ல கண்ணு, இது நல்லது இல்லை, வாய், பல்லு எல்லாமே நம்ம உறுப்பு, நம்ம உடம்போட சேர்ந்து எல்லாம் அமைகிற போது தானே அதுக்கு சிறப்பு சேருது. அது மாதிரி நூல்கள், நல்ல நூல்களை தேர்வு செய்ய வேண்டிய நமக்கு.
அருமை ஐயா, மிக்க நன்றி. இத்துணை நேரம் ஒரு ஒரு பெரிய ஆளுமை, ஒரு தமிழ் ஆளுமை, தன்னுடைய வாழ்நாள்ல நாடகம், தமிழ், சமூக சிந்தனை, இறுதியாக ஒரே ஒரு லைன்ல நான் கற்றுக்கொண்டது ஐயா என்னன்னா, மனிதன் மனிதனாக இரு அப்படிங்கிற அந்த ஒரு உயரிய நோக்கத்தோட தன்னுடைய வாழ்நாள் முழுக்க மக்களுக்காக நாடக கலையை கொண்டு சென்று தன்னுடைய வாழ்நாள் பொழுதை கழித்துக் கொண்டு ரொம்ப இன்பமாக மக்களுக்கு சேர வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மளுடைய கவிவேந்தர் கவிராஜ் அவர்களை சிங்கை மண்ணில சந்தித்ததுல மிக்க மகிழ்ச்சி. இந்த பயணம் மீண்டும் மீண்டும் வருட ஆண்டு தோறும் தொடர வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆவல்.
நன்றி, நன்றி, மிக்க மகிழ்ச்சி. தங்களுக்கு இரண்டாவது முறையாக உங்க வலையொலிக்கு என்னுடைய நேர்காணல நீங்க கேட்டு நானும் மனமும் வந்து கொடுத்ததுல மற்றற்ற மகிழ்ச்சி. தேடி நீங்க வந்ததுதான் எனக்கு பெருமை. ஆமா, நான் நினைச்சு கூட பார்க்கல, மீண்டும் நீங்க வந்து என்னை அழைப்பீங்க, நான் அந்த நேர்காணல் தருவேன். தொடர்ந்து நீங்க செய்ததுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. மீண்டும் மீண்டும் நீங்க சொன்னது போல இந்த தமிழ் சொந்தங்கள் என்னை வரவழைத்துக் கொண்டே இருக்கட்டும், அதுக்கு இறைவன் அருள் புரியட்டும். நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு இருக்கு. நூல்கள்ல நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. தேர்வு செய்ய வேண்டியது நம்ம தான். அந்த நல்ல நூல்களை, நல்ல மனிதர்களை, நல்ல நட்புகளை இழக்காமல் இந்த மொழியோடு நம்ம தமிழையும் கொண்டாட உலகமெல்லாம் பறந்து வாழக்கூடிய என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இதன் வாயிலாக என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். நீங்க இல்லாம நான் இல்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி.